சிம்மராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சோழி பிரசனம் மூலமா பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாம். சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு ராசின்னு சொல்லி சொல்லுவோம். சிம்மராசிக்காரர்கள் வந்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க கிட்ட வந்து ஒரு 10 பேரை கொடுத்தாலும் சரி, ஒரு 50 பேரை கொடுத்தாலும் சரி, அவங்கள வந்து வழி நடத்தி அவங்கள ஒரு வேலையை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள வாங்க வச்சாங்கன்னா அவங்க அந்த வேலையை வந்து அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து எவ்வளோ பேரை வச்சும் இவங்க வந்து வேலை வாங்கக்கூடிய வந்து ஒரு திறமை பெற்றவர்கள். அந்த மாதிரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் வந்து கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த தோரணை, அதிகார தோரணை பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு சின்ன விஷயம்னா கூட வந்து யாராவது வந்து சொன்னால் கூட அது வந்து ஒரு அதிகாரமாக சொல்லக்கூடியவங்க, அதிகாரமாக சொல்லி வேலை வாங்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சிம்மராசிக்காரர்கள் தான் இருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அரசியலில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா 2ல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லக்னாதிபதியாக வந்து சூரிய பகவான் வராரு. லக்னாதிபதியாக சூரிய பகவான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலேயும் வந்து ஏற்றம் இருக்கும். அதாவது பேர் புகழ் அந்தஸ்து, ரொம்ப நாளாக வந்து என்னுடைய பேர் புகழில் வந்து புகழே கிடைக்கல, நான் ரொம்ப நாளாக பாடுபட்டுட்டு இருக்கேன் ஒரு விஷயத்துக்காக, ஆனால் எதுவுமே எனக்கு கூடி வரல, அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பேர் புகழ் நீங்களே நினச்சிருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பேரும் புகழும் வந்து கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி 2ல் கேது பகவான் இருக்கிறதுனால ஒரு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இந்த மனசு நொந்து பேசுவீங்க. ஏன்னா கேதுன்னும் போது விரக்தியை கொடுத்துருவாரு. ஸோ அதனால் அந்த வந்து பேசும்போதே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேசுகிற வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா நல்ல மெச்சூர்டாக பேசக்கூடியவர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு 2ல் வந்து கேது பகவான் உட்காந்துருக்கனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற பேச்சு வந்து அவ்வளோ வந்து மற்றவங்க ரசிப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டாக இருக்கும் பேச்செல்லாம்.